உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். இந்த கணபதியினுடைய காயத்ரியை குறைந்தபட்சம் 9 தடவை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மீனராசியை சார்ந்தவர்கள் யார்? மீனானது எப்படி ஓயாமல் தண்ணீரிலே நீந்தி குளத்திலே இருக்கின்ற அழுக்குகளை சுத்தம் செய்து பிறருக்கு பயன்பாடு கொடுக்கின்ற வகையிலே அமைக்கிறதோ அதுபோல சமுதாயத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு வழிகாட்டுதல் இவர்களால் கிடைக்கும். பக்தியின் மூலம் சக்தி, அந்த சக்தியின் மூலம் இவர்கள் ஆற்றும் பணி மற்றவர்களுக்கு முழுமையான பயன்பாடு தருகின்ற வகையிலே இருக்கும். இயற்கையிலே மகான்களுடைய ஆசீர்வாதமும் சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் நிரம்ப பெற்றவர்கள். ஆகையால் இவர்களுடைய ஆன்மீக வழிகாட்டுதல் மற்றும் நிர்வாக திறமை அனைத்து மக்களுக்கும் உதவி செய்கின்ற வகையிலே இருக்கின்ற மீனராசி அன்பர்கள். இந்த மீனராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4 பாதங்கள், ரேவதி 1 2 3 4 பாதங்கள். ஆக மொத்தம் 9 பாதங்களை உள்ளடங்கிய மீனராசி அன்பர்களே, இந்த மே மாத பலாபலன்கள் மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு இந்த மாதத்திலே 4 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று சூரிய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி மற்றும் புதன் பெயர்ச்சி. இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு மே மாத பலாபலனோடு இணைத்து உங்களுடைய பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. இப்பொழுது நாம் அந்த பலாபலன்களை பற்றி பேசுவோம். ஏற்ற தாழ்வு பார்க்காமல் எல்லோரிடமும் சமமாய் பழகும் குணம் கொண்ட மீனராசி அன்பர்கள், இந்த மே மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பை பெறுவீர். பண வரவு திருப்திகரமாய் இருக்கும். மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம். உடல் சோர்வுகள் வரலாம். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும்.
புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களுடைய நன்மையும் உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான செலவு குறை. வழக்கு விவகாரங்களில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தடங்கள் நீங்கும். புத்தி சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய முற்படுவீர்கள். உறவினர்கள் வருகை இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியங்கள் சிறப்பாய் செய்து முடிப்பீர்கள். பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். புத்தி சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். மாணவர்களுக்கு பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களுடைய மதிப்புக்கு ஆளாவீர்கள். திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும். புரட்டாதி 4ஆம் பாதத்தை உடையவர்கள் மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் தாய் மாமனிடம் கருத்து மோதுதல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமான உழைப்பை கொடுக்க வேண்டியது இருக்கலாம். வேலையில் கவனமுடன் செல்வது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் எல்லா நன்மைகளையும் தடையின்றி அடைவீர்கள். மாணவர்கள் கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் காண்பார்கள். இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய் விலகும். அதனால் ஏற்பட்ட மனபாரம் குறையும். வரக்கூடிய உபரி வருவியால் கடன் அடைபடும். தொழில் அதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேரும். ரேவதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். தொழில் அதிபர்கள் பங்குதாரரும் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாய் இருக்கும். மனைவி வழியிலே வரவேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரம் பெருகும். போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் இந்த மே மாதத்திலே என்னென்ன? தினமும் விநாயகர் அகவல் படித்து ஸ்ரீ கணபதியை வணங்க எதிர்ப்புகள் விலகும், போட்டிகள் குறையும், எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் மே 11, 12 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மே 4, 5, 31 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள், சிகப்பு, பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5, 1, 9 ஆகும். இதுவரையில் சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் அனைத்து ராசிகளுக்கும் மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட சொல்லப்பட இருக்கிறது. நீங்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் இதே பகுதியில் தான் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு நீங்கள் ஜோதிட ஆலோசனையும் வழிகாட்டுதலையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.